அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னாவே தீப ஒளி அப்படின்றது தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். தீப ஆவளி அப்படின்னா தீபங்களின் வரிசை அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பெரிய ஒரு குதூகலம் இருக்கு. புது துணிகள் நம்ம உடுத்துறோம் இல்லையா, அந்த ஒரு சந்தோஷம், பட்டாசுகள் வெடிக்கிறோம் அந்த ஒரு சந்தோஷம், நிறைய இனிப்புகள் வீட்டில் செய்கிறோம், பலகாரங்கள் செய்கிறோம் அந்த ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய சந்தோஷங்களை அள்ளித்தரும் பண்டிகை அப்படின்னு நாம சொல்லலாம். தீபாவளி அப்படின்னாவே இந்த உலகத்துல மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு பண்டிகையா இருக்கு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பண்டிகைகள்ல தீபாவளியும் ஒண்ணு. தீபாவளி அப்படின்னு நம்ம சொல்ற நிமிஷத்திலே வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆரம்பத்திலே தீபாவளி என்னைக்கு வருது அப்படின்னு குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அந்த புது துணிமணிகளை வாங்கி எப்போ அந்த துணிகளை நம்ம போட போறோம் அப்படின்ற ஒரு அந்த ஏக்கம், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் அந்த குழந்தைங்க மனசுல இருக்கும். மத்தாப்புகள் எவ்வளோ வாங்கினாலும் இன்னும் பத்தாது, நிறைய வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உற்சாகம். ஸ்வீட்ஸ் ஏதாவது வீட்டில் செஞ்சோடனே, பலகாரங்கள் செஞ்சோடனே நண்பர்களுக்கும் பக்கத்தில் உள்ள உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்றது, கொடுக்கறது, அதுல ஒரு சந்தோஷம். இல்லாதவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை அன்னைக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு செஞ்சோம்னா அது நம்மளுக்கு ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி தீபாவளி அப்படின்னாவே வந்து சந்தோஷமான ஒரு பண்டிகை. இந்த தீபாவளி பிறந்த கதை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சுவாரஸ்யமான கதைகள் வந்து புராண கதைகள் வந்து இந்த தீபாவளியொட்டி சொல்லப்படுது. அதுல ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வதம் செய்த அந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறோம். அதாவது நரகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து நிறைய தீமைகளை கொடுமைகளை செஞ்சுட்டே இருந்தானாம். செஞ்சுட்டே இருக்கிற சமயத்துல நரகாசுரன் ஒரு கடுமையான ஒரு தவம், பிரம்மதேவனை வேண்டி ஒரு கடும் தவம் இருக்கிற சமயத்துல பல ஆண்டுகளாக அந்த தவம் நீடிக்குது. இதை பார்த்தெல்லாம் தேவர்கள் பயப்படுறாங்க, இவ்வளோ ஒரு கடும் தவத்தினால என்ன மாதிரியான ஒரு வரம் கிடைக்க போதோ தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு இருக்கிற சமயத்துல பிரம்மதேவன் வந்து நரகாசுரன் முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன வேணும், நீ ஏன் இவ்வளோ கடும் தவம் இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நரகாசுரன் அவர் சொல்றாரு, எங்க அம்மாவால மட்டும்தான் எனக்கு வந்து இறப்பு அப்படின்றது ஏற்படணும், வேற யார் மூலமாகவும் எனக்கு இந்த இறப்பு வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நரகாசுரனோட ஐடியா என்ன அப்படின்னா, அம்மா எந்த அம்மாவும் அவங்களோட குழந்தையை வந்து கொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்ப நம்மளுக்கு சாவு அப்படின்றது வரவே வராது அப்படின்ற சந்தோஷத்துல இந்த ஒரு வரத்தை மட்டும் கேட்கறாங்க. பிரம்மதேவரும் அந்த நரகாசுரனின் கடும் தவத்தை மெச்சி, கண்டிப்பாக உனக்கு இந்த வரத்தை நான் கொடுக்கிறேன், உங்க அம்மாவால மட்டும்தான் உனக்கு வந்து சாவு ஏற்படும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. நரகாசுரனுக்கு இன்னும் வந்து அந்த அராஜகம் செய்யறதுக்கான ஒரு விஷயம், நிறைய விஷயம். ஏன்னா வந்து நம்ம அம்மாவை தவிர வேற யாருமே இந்த உலகத்துல நம்மளுக்கு இல்லை அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல நிறைய அராஜகம் இந்த மாதிரி நடக்குது. அப்ப தேவலோகத்திலையும் போய் அந்த நரகாசுரனோட ஒரு ஆக்கிரமிப்பு நடக்கும்போது தேவர்கள் எல்லாம் ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. அவங்க எல்லாம் வந்து கிருஷ்ண பகவானை வேண்டி சொல்றாங்க, நரகாசுரன் இப்போ நம்மளோட தேவலோகத்திற்கு வந்து இங்கவே வந்து ஒரு அராஜகம் நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க, நீங்க ஏன் இன்னும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு கிருஷ்ண பகவான் அப்பதான் வந்து நரகாசுரனை வதம் செய்வதற்கான ஒரு விஷயத்துக்காக புறப்படுறாங்க. அப்ப கிருஷ்ணரோட சேர்ந்து சத்யபாமா அவங்களும் வந்து புறப்படுறாங்க. ரெண்டு பேரும் புறப்படுறப்போ சத்யபாமா அவர்கள் தான் வந்து தேரோட்டியா இருக்காங்க. கிருஷ்ணன் வந்து நரகாசுரனை எதிர்த்து போர் செய்யறப்போ ஒரு சமயத்துல வந்து நரகாசுரனோட அம்பு வந்து கிருஷ்ணர் மேல படுற மாதிரி, கிருஷ்ணர் கீழே விழுகிற மாதிரியான ஒரு நடிப்பை வந்து கிருஷ்ணர் பண்றாரு. அவர் நடிப்பு தான் அது. அதை பார்த்த சத்யபாமா அவர்களுக்கு பயங்கரமான கோபம் வருது. கிருஷ்ணரையே ஒருவர் தாக்குறார் அப்படின்னும் போது நான் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு அவங்களோட வில்லிலிருந்து ஒரு அம்பு போகுது. அந்த அம்பு நேரா போய் நரகாசுரனுடைய மார்பை துளைக்குது. நரகாசுரன் விழுந்துடுறார். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நரகாசுரன் அப்படின்றவர் வந்து பூமாதேவியோட புதல்வன். அப்ப நரகாசுரன் கேட்ட அந்த வரத்தின்படி அவங்களோட அம்மா வந்து பூமாதேவியால தான் நரகாசுரனை கொல்ல முடியும். ஆனா சத்யபாமா அவர்கள் வந்து பூமாதேவியோட அம்சம். அப்ப அவங்க வந்து அவங்க கையாலேயே நரகாசுரனை வதம் பண்றதாகவும் அந்த கிருஷ்ணரோட அந்த அவதாரத்தின் மகிமையா இந்த கதை சொல்லப்படுது. அதாவது நார்த் இந்தியான்னு சொல்றோம் இல்லையா, வட திசையில என்ன கதை சொல்றாங்க அப்படின்னா, ராமர் வந்து 14 வருஷம் வனவாசம் முடிஞ்சு ராவணனை அழித்து மீண்டும் அயோத்திக்கு வந்த நாளை தீபாவளி பண்டிகையாக, அதாவது ராமரை வரவேற்கிறதுக்கு நிறைய தீபங்களை ஏத்தி வச்சு நிறைய அந்த விளக்கொளியில வந்து ராமரை வரவேற்பதற்காக அந்த மக்கள் கொண்டாடின பண்டிகை தீபாவளி அப்படின்ற ஒரு கதையும் இருக்கு. இந்த ரெண்டு கதையை விட இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கும் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நிறைய அதிரசங்கள் செஞ்சு பெண்கள் எல்லாம் வந்து கேதார கௌரி விரதம் அப்படின்ற ஒரு நோன்பை கடைபிடிக்கிறாங்க. இந்த நோன்பை முத முதல்ல ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா நம்மளோட பார்வதி தேவி. அதாவது வந்து பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, சிவனும் சக்தியும் வேற வேற அப்படின்றது வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. அப்ப சிவனும் சக்தியும் ஒண்ணு அப்படின்றத சொல்றதுக்காக அவங்க ஒரு கடும் தவம், பார்வதி தேவி வந்து பூமியில அவதரிச்சு ஒரு கடும் தவம் இருக்காங்க. 21 நாட்கள் தவம் இருந்து அந்த 21வது நாள் அந்த தீபாவளி அமாவாசை அன்னைக்கு அந்த அவங்களோட தவத்தை, அந்த விரதத்தை முடிச்சுக்கிட்டு அந்த கேதார கௌரி விரதத்தின் மகிமையால சிவனும் பார்வதியும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்றதை உருவானது வந்து அந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு தான் அப்படின்ற ஒரு கதையும் சொல்றாங்க. அந்த 21 நாள் அப்படின்றது ரொம்ப அதிகமான நாட்கள். பெண்களால வந்து அந்த 21 நாட்களும் விரதம் இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இந்த காலத்துல 21 நாட்கள் விரதம் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா நிறைய பெண்கள் வேலைக்கு போறாங்க, அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல சாத்தியம் இல்லை. அப்ப அந்த 21 நாள் விரதமும் இருக்க முடியாதவங்க அந்த தீபாவளி அன்னைக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு அந்த கேதார கௌரி விரதம் அப்படின்ற விரதத்தை அன்னைக்கு ஒரு நாள் அந்த பலகாரங்களை ஸ்வீட் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கூட அந்த விரதத்தை அனுஷ்டித்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல சகல செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதையும் புராண காலத்துல இருந்தே சொல்லப்படுது. இந்த கேதார கௌரி விரதமும் இந்த தீபாவளிக்கு ஒரு சிறப்பு சேர்க்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு வந்து சாயந்தரம் அந்த மாலை நேரத்துல வந்து மகாலட்சுமியை வழிபட்டால் நம்ம வீட்டுல என்னைக்குமே வந்து செல்வத்துக்கு குறை இருக்காது. அதாவது நிறைந்த செல்வம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொரு தீபாவளி அன்றைக்கும் மாலை நேரத்துல லக்ஷ்மி குபேரர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது மகாலட்சுமியும் குபேர பகவானும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான படம் வீட்டுல இருந்தாலும் இல்லை நம்ம அந்த படத்தை வாங்கியும் தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்துல அந்த அந்தி நேரத்துல வச்சு மகாலட்சுமி பூஜை பண்றதும் மிக சிறந்த விசேஷமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அன்னைக்கு நம்ம இந்த பூஜை பண்ணோம் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுல என்னைக்குமே வாசம் செய்வாங்க. தீபாவளி அன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணா ஒரு கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு தான் கேட்போம். அது என்ன கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து வெந்நீர்ல குளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து கங்கா தேவியாக உருமாறுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அன்னைக்கு வந்து ஒவ்வொரு வீடுகளிலையுமே நம்ம வெந்நீர்ல குளிக்கிறப்போ அந்த நீர்ல வந்து கங்கா தேவி வாசம் செய்யறாங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும் வாசம் செய்யறாங்க. அப்போ கங்கைக்கு போய் நம்மளால குளிக்க முடியல அப்படின்னா கூட நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. தீபாவளி அன்னைக்கு நம்ம வெந்நீர்ல குளிக்கும் போது அந்த கங்காதேவியே நம்ம கிட்ட நம்மளை தேடி வராங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அப்ப கங்கா ஸ்நானம் அப்படின்னா எந்த நேரத்துல இந்த கங்கா ஸ்நானம் பண்ணா புண்ணியம் அப்படின்னா, காலையில 3 மணிக்கு, 3 மணில இருந்து 5 மணிக்குள்ளார இந்த கங்கா ஸ்நானம், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த கங்கா ஸ்நானம் செய்யறது அப்படின்றது விசேஷமாக சொல்லப்படுது. ஸோ நாமளும் வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சு கங்கா ஸ்நானம் செய்யலாம். இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு வந்து தலையில எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கிறோம். அப்ப அந்த எண்ணெயும் சீயக்காத்தூளும் வைக்கிறப்போ அதுல வந்து விஷ்ணுவும் மகாலட்சுமியும் வாசம் செய்யறாங்க. அப்ப கண்டிப்பா தீபாவளி அன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயும் சீயக்காத்தூளும் பக்கத்துல வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு புத்தாடைகள், பட்டாசு வகைகள், நம்ம வீட்டுல செஞ்சிருக்கிற இனிப்புகள் இதெல்லாமே கடவுள் முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நம்மளுக்கு பிடிச்சமான அந்த புது துணியெல்லாம் போட்டு இனிப்புகள் சாப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு தீபாவளி பண்டிகையை ரொம்ப குதூகலமா கொண்டாடிட்டு இருக்கோம். அப்ப மகாலட்சுமியை வழிபடுற நாளாக இந்த தீபாவளி நம்மளுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சந்தோஷப்படுத்துற நாள் வந்து இந்த தீபாவளி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து தீபாவளிக்கு முத நாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, யம தீபம் அப்படின்ற ஒரு தீபத்தை வந்து பெண்கள் வீட்டில் வந்து ஏற்றி வைக்கிறாங்க. இந்த யம தீபம் ஏன் ஏற்றணும் அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் தீபாவளி பண்டிகைக்கு முதல் நாள் வந்து இந்த மாலை, அந்த சாயந்தரம் அந்த சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வீட்டு வாசல்ல தீபம், அகல் விளக்கு ஏற்றி ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, யமதேவன் வந்து சுத்தி நம்ம வீட்டை சுத்தி வந்து இருந்தா கூட அன்னைக்கு அந்த யம தீபம் ஏற்றி வைக்கிறப்போ அந்த யமனே வந்து பார்த்தா கூட இந்த வீட்டுல வந்து தீபம் எரியுது, ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு அப்படின்னு வீட்டுக்குள்ள வரமாட்டாங்களாம். அப்ப நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம உறவினர்கள் எல்லாம் சேஃபா இருக்கணும் அப்படின்னு அந்த காலத்துல இருந்தே வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப தீபாவளிக்கு முத நாள் யமதர்ம ராஜாவை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம வீட்லயும் அந்த யம தீபத்தை ஏற்றி அவரையும் நம்ம வழிபடலாம். இந்த தீபாவளி நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் சகல சௌபாகியங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தீபாவளி பண்டிகை அன்னைக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்றது கூட ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இல்லாதவர்களுக்கு துணிமணியோ ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறது பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம நிறைய இந்த மாதிரி உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே சொல்லி கொடுக்கலாம். அனைவருக்கும் NEWS5.ONLINE மூலம் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.